أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلحث أو تتركه يلحث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். மேலும் நபியே, ஒரு மனிதனின் நிலையை நீர் இவர்களுக்கு எடுத்துரைப்பீராக. அவன் எத்தகையவன் என்றால், நாம் அவனுக்கு நம்முடைய வசனங்களின் அறிவை வழங்கியிருந்தும் அவன் அவற்றை பின்பற்றாமல் நழுவி ஓடினான். இறுதியில் ஷைத்தான் அவனை பின்தொடர்ந்தான். இவ்வாறாக அந்த மனிதன் வழிகெட்டவர்களில் ஒருவனாகிவிட்டான். நாம் நாடியிருந்தால் அவ்வசனங்களின் மூலம் அவனை உயர்த்தியிருப்போம். ஆயினும் அவன் இவ்வுலக வாழ்விலேயே மோகம் கொண்டான். மேலும் தன்னுடைய மன இச்சைகளையே பின்பற்றலானான். எனவே அவனுடைய நிலை நாயை போன்றதாகும். அதனை நீர் துரத்தினாலும் நாக்கை தொங்க விட்டு கொண்டுதான் இருக்கும். துரத்தாமல் விட்டுவிட்டாலும் நாக்கை தொங்க விட்டு கொண்டுதான் இருக்கும். நம்முடைய வசனங்களை பொய்யாக்குகின்ற மக்களுக்கு இதுவே உதாரணமாகும். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்தில் அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கு உரித்தானது.
சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் ஆராஃப் எனப்படும் 7வது அத்தியாயத்தின் 175 மற்றும் 176 ஆகிய இரண்டு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய வழிகாட்டுதல்கள் பாடங்களை உள்ளடக்கி இதனை இறக்கிறானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் மக்களிடத்திலே ஒரு செய்தியை எடுத்துச் சொல்லுமாறு பணிக்கின்றான். ஒரு மனிதனை குறித்து உதாரணமாக எடுத்துச் சொல்லி சில பாடங்களை வழங்குகிறான். வத்துலு அலைஹிம், நபியே இவர்கள் மீது நீங்கள் ஓதி காண்பியுங்கள், எடுத்து சொல்லுங்கள். நப அல்லதி, ஒரு மனிதனின் செயல். ஒரு மனுஷனை பற்றி இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க. யார் அந்த மனிதன்? அல்லதி ஆத்தைனாகு ஆயாத்தினா, நம்முடைய வேதங்களுடைய வசனங்களின் அறிவை அவனுக்கு கொடுத்திருந்தோம். வேத அறிவை அவனுக்கு கொடுத்திருந்தோம். ஆனால் அப்படி கொடுத்திருந்தும் ஃபன்சலக மின்ஹா, அந்த வேத வழிகாட்டுதலை விட்டு அதனை பின்பற்றாமல் நழுவி ஓடிவிட்டான். அந்த மனுஷனை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஃபஅத்பாஹு ஷைத்தானு ஃபகான மினல் காவின். வேத அறிவு குரானிய ஞானம் கிடைச்சும் கூட அந்த குரானுடைய அறிவை குறித்து சிந்திக்காம, அந்த குரானிய ஞானம் சொல்லக்கூடிய பாடங்களை கேட்காமல் அதனை விட்டு நழுவி ஓடுகிறான். விளைவு என்னாகிறது? ஃபஅத்பாஹு ஷைத்தான், இப்படிப்பட்ட மனிதனை சைத்தான் பின்தொடர்கிறான், ஃபாலோ செய்து ஃபகான மினல் காவின், இப்படியாக அவன் வழிகட்டவர்கள் ஒருவனாக அந்த மனிதன் மாறிவிடுகிறான். இப்போ இந்த வசனம் ஒரு குறிப்பிட்ட மனிதனை பற்றி பேசுகிறது. தப்சீர்களிலே இந்த வசனத்துக்குண்டான இந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மனுஷன் யாரு அப்படிங்கிறத பற்றி பல அபிப்பிராயம் சொல்கிறாங்க. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்திருந்த மூசா நபியினுடைய உதவியாளராக, தாவா பணியில் உதவியாளராக இருந்த ஒரு மனுஷனை பற்றியாக்கும் இந்த வசனம் சொல்லுது என்று சில அறிஞர்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இது குறிப்பிட்ட மனுஷனை பற்றி பேசலை. இந்த வசனங்களில் இருக்க சொல்லப்படுகிற தன்மை யார்கிட்டையெல்லாம் இருக்கோ அத்தனை மனுஷனை பற்றி தான் இந்த வசனம் பேசுகிறது என்றும் சொல்லுகிறார்கள். நாம் முதல்ல இந்த வசனம் என்ன செய்தியை சொல்லுகிறதோ அந்த வசனங்களை பார்த்து விட்டு பிறகு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்தினுடைய அந்த மனிதனை பற்றி நாம் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட மனுஷனை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவனுக்கு வேதத்தினுடைய ஞானம் கொடுக்கப்படுகிறது. வெளிப்படையான வார்த்தைகளை சொல்வதாக இருந்தால், ஒருத்தன் ஆலிம்சாவாகிறான், படிக்கிறான், அது 7 வருஷம் படித்து ஆலிம்சாவாகிறானோ இல்லை தனிப்பட்ட முறையில் அவனுடைய சொந்த முயற்சியினால் குரானை மொழிபெயர்ப்பை தப்சீர்களை எல்லாம் பார்த்து குரானிய ஞானங்களை அவனே உருவாக்கிக்கிறானோ, எப்படியோ வேதத்தின் அறிவு அவனுக்கு கிடைக்குது. அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, நம்முடைய வேத வசனங்களினுடைய அறிவை அவனுக்கு நாம் வழங்குகிறோம். இவன் நியாயப்படிக்கு ஒரு விவரம் தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் என்ன செய்யணும்? அந்த விவரத்தின் அடிப்படையில் செயல்படணும். ஒரு விஷயம் தெரிகிறது அதுக்கு தான். தெரியாமல் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, தெரியலை அதனால செய்யலை என்று பதில் சொல்லலாம். ஒரு விஷயம் ஒருவனுடைய நாலேஜுக்கு போன பிறகு நல்ல விஷயம், அறிவார்ந்த விஷயம், பயனுள்ள விஷயம், கடமையான விஷயம் ஒருவருடைய நாலேஜுக்கு போனால் அந்த கடமையை அவர் ஏற்று நடத்த வேண்டும். தெரிஞ்ச பிறகு அதை செய்யாமல் விட்டு விடுகிற பொழுது அவன் குற்றவாளியாக மாறிவிடுகிறான். அப்போ இந்த மாதிரியான வேத அறிவு கிடைச்ச பிறகு அந்த அறிவை பயன்படுத்தாமல், அந்த அறிவை பயன்படுத்தி அந்த வேதம் சொல்லக்கூடிய பாடங்களின்படி நடக்காமல் ஃபன்சலக மின்ஹா, அதிலிருந்து நழுவி ஓடுகிறான். பொதுவாக மனுஷன் அப்படித்தான். முஸ்லிம்களில் கணிசமான பேர்கள் இந்த மாதிரியான ஆளுகளாக இருக்கிறதை பார்க்க முடியும். குர்ஆன் சொல்லுகிறது, வீண் விரயம் செய்யாதீர்கள், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை. குர்ஆனுடைய அறிவு பயான்கள் வழியாக கேட்கிறோம். அதே மாதிரி வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் தோழர்களாவார்கள். இதெல்லாம் குர்ஆனிய செய்திகள். அப்ப வீண் விரயம் செய்வது அது தேவைக்காக இருந்தாலும் கூட வீண் விரயம் செய்யக்கூடாது. தேவையே இல்லைன்னா அந்த வீண் விரயம் செய்வதனுடைய வீரியம் ஜாஸ்தி ஆயிடுது. உதாரணமா தேவையான விஷயத்துல கூட வீண் விரயம் செய்யறதுன்னா என்ன?
ஒரு சஹாபி ஒது செய்து கொண்டிருக்கிற பொழுது தண்ணி அதிகமாக எடுத்து செலவு பண்ணிட்டு இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்டாங்க, என்ன தண்ணியை இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க? அப்போ அவர் திருப்பி கேட்டார், ஒது செய்கிறதுலேயுமா சிக்கனத்தை கடைபிடிக்கணும், ஒது செய்கிறதுல கூட வீண் விரயம் வருமா? அவருடைய கேள்வியினுடைய அர்த்தம் என்ன? நான் நல்லதுக்காக வேண்டித்தானே தண்ணி கொஞ்சம் தாராளமாக உபயோகப்படுத்துகிறேன், நான் என்ன தண்ணி வேஸ்ட்டாக பண்ணுறேன், ஒதுவல்லவா செய்துட்டு இருக்கிறேன், ஒது செய்கிறதுலேயும் தாராளமாக நடந்துக்க கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, ஓடுகிற ஆற்றில் ஒது செய்வதாக இருந்தாலும் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், தேவைக்கு அதிகமாக என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்த. அப்போ ஒது செய்கிற தேவையில் கூட வீண் விரயம் கூடாது. அப்போ தேவையில்லாத விஷயத்தில் வீண் விரயமாச்சுனாக்கா அவங்க சைத்தானின் தோழர்கள், அவங்கள அல்லாஹ் நேசிக்கிறது இல்லை. இப்போ ஆடம்பரம் செலவு போடுறது வீண் விரயமாகிறது. திருமணம் நடைபெறுகிறது, நம்முடைய குடும்ப திருமணங்கள் ஏதாவது நடக்கும் பொழுது தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், அனாச்சார செலவுகள், வீண் விரயங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் ஸ்டேட்டஸை மக்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி உணவுப் பொருள்களிலே வீண் விரயம் செய்வது என்று ஏராளமான வீண் விரயங்கள் வருகிறது, ஆடம்பரங்கள் வருகிறது. இதை பார்க்கிற மனுஷன், செய்கிற மனுஷனுக்கு மனசுக்குள்ள தோணுது. குர்ஆன் சொல்லுகிறது, வீண் விரயம் செய்யாதீர்கள், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறது இல்லை, வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானின் தோழர்கள் என்கிற நாலேஜ், குர்ஆனிக் நாலேஜ் கிடைக்குது. ஆனால் அதனை செயல்படுத்த முடியாமல் ஒரு மனுஷன் என்ன செய்கிறான், அதிலிருந்து நழுவுறான். என்ன சொல்லி நழுவுறான்? குர்ஆன் சொல்லுது சரிதான், எல்லாம் கரெக்டு தான், ஆனால் இது குடும்பத்துடைய ஸ்டேட்டஸ் ஆச்சே, எப்படி இதை விடுறது? எங்கிட்ட இருக்க பைசாவுக்கு நான் இந்த மாதிரி செலவு பண்ணலான்னாக்கா என்னை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களே, என்னை கஞ்சேன்னு சொல்லிடுவாங்களோ, என்னுடைய சோசியல் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி நான் செலவு பண்ணலன்னு சொன்னால் என் குடும்ப கௌரவம் என்ன ஆகும் என்கிற மாதிரியான காரணங்களை சொல்லி வேதம் சொல்லுகிற நாலேஜிலிருந்து நழுவுகிறான். யாருமே குரானிக் நாலேஜ் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு எடுத்தெடுப்புலேயே சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னால் முஸ்லீமாவே இருக்க மாட்டானே. குரான் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கட்டும், நான் ஒன்றும் குரான் சொல்கிற மாதிரி நடக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக எந்த முஸ்லீமாவது சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஆனால் அப்படி வாய் விட்டு சொல்லாவிட்டாலும் அவனுடைய செயல் என்னதான் செய்யுது, அதைத்தான் செய்யுது. குரான் சொல்கிறது அங்கே இருக்கட்டும், இப்போ என் குடும்பத்துடைய ஸ்டேட்டஸ் நான் காப்பாற்றி ஆகணும், நான் இந்த வேலை செஞ்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க. இதுதான் நழுவி ஓடுவது. அப்போ வேத வழிகாட்டுதல் ஒருவனுக்கு கிடைத்த பிறகும் கூட ஃபன்சலக மின்ஹா, அதனை பின்பற்றாமல் அதிலிருந்து நழுவி ஓடுகிறான். இப்போ என்ன ஆகும் இதனுடைய விளைவு? ஃபாத்துபாஹு ஷைத்தான். இந்த மாதிரி ஆளுகளை தான் சைத்தான் வெயிட் பண்ணுறான், பார்க்குறான். ஒரு யோக்கியமான, ஒரு நியாயமான இஸ்லாமிக் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஆலிமை சைத்தான் வழிகெடுக்கிறது கஷ்டம். அப்படி ஒரு ஹதீஸே இருக்கிறது.
நுட்பம் வாய்ந்த ஆலிமை வழிகெடுப்பதில் சைத்தான் திணறுகிறான். சைத்தானால் ஆலிம் சாமி வழிகெடுக்க முடியும். ஆனால் சாதாரண மனிதனை வழிகெடுப்பதை விட ஒரு ஆலிமை வழிகெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த ஆள் விவரம் தெரிஞ்ச ஆளாக இருப்பான். அதனால் மற்றவங்கள்ட்ட சைத்தான் விளையாடுற மாதிரி ஒரு ஆலிம்கிட்ட விளையாட மாட்டான்னு சொல்லுவாங்க பொதுவாக. அப்படி ஒரு ஹதீஸும் கூட இருக்கிறது. ஆனால் யார் குரானிய அறிவு கிடைத்த பிறகும் அதனை பின்பற்றாமல் அதை விட்டு விலகுகிற பொழுது இவன் சைத்தானுக்கு உபகரணமாக மாறிடுறான். இந்த மாதிரி ஆளுகளைத்தான் சைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறான். இவனை ஃபாலோ பண்ண அத்பாஹு சைத்தான், இவனை சைத்தான் பின்தொடர்கிறான். கடைசியில் ஃபகான மினல் ஹாவின், வழிகட்டவர்கள் அவன் ஒருவனாகி விடுகிறான். இப்போ இங்கே என்ன ஆகுது? எவ்வளவு பெரிய பொக்கிஷம் ஒன்று குரானிய அறிவு கிடைக்குது. ஆனால் கிடைச்ச பிறகும் கூட அதை பயன்படுத்தாமல் போகிற பொழுது வழிகட்டு போகிறான். குரான் கிடைக்கிறதே ஹிதாயத்துக்காக. அந்த ஹிதாயத்தை இவன் புறக்கணிக்கிற பொழுது அதனுடைய நேரடி விளைவு வழிகேட்டில் போய் விழுவதுதான். இது படு மோசமான ஒரு விஷயம். இங்கே அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலவு ஷஅனா லரஃபஅனாஹு பிஹா. நாம் நாடி இருந்தால் அந்த குரான் வசனத்தின் மூலமாக அவனை நாம் ரொம்ப ஹை லெவலுக்கு உயர்த்தி இருப்போம். ஆனால் குரானின் மூலமாக பிரயோஜனப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் வலாக்கின்னஹு அஹ்லத ஃபில் அர்து, உலக மோகத்திலே மூழ்கினான். அப்போ யாரெல்லாம் உலக மோகத்தில் மூழ்கி இருக்கிறானோ அவனுக்கு குரான் பயன்படாது. குரான் பயன்படுத்திருந்து அந்த உலக மோகம் தடுத்துரும். குரான் ஒன்றை சொல்லும், உலக மோகம் ஒன்றை சொல்லும். உலக மோகத்துக்கு அடிபணிகிறதா குரானுக்கு அடிபணிகிறதாங்கிற கேள்வி எழுப்பி பார்த்தாக்க பெரும்பாலும் குரானை வந்து ரெண்டாம் பட்சமாக்கி உலக மோகத்துக்கு அடிபணிஞ்சிடறான். அப்போ குரானின் மூலமாக ஒரு மனுஷனை மேலே கொண்டு வரலான்னு அல்லாஹ் நாடுகிற பொழுது மனுஷன் துனியா மோகத்தில் போனால் என்ன நடக்குது? ஷைத்தானுக்கு பலியாகிறது தான் நடக்குது. கடைசியில் வத்தபா ஹவாஹு, மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பித்து விடுகிறான். இந்த மோசமான மனுஷனுக்கு உதாரணத்தை சொல்லுவோம். உலக மோகத்தில் மூழ்குவதனால கிடைச்ச பொக்கிஷத்தையும் பயன்படுத்த முடியாமல் போவதற்கான உதாரணம் அல்லாஹ் நாய் உதாரணத்தை சொல்கிறான். இந்த நாயினுடைய குணம் எப்பவுமே அலைஞ்சுக்கிட்டே இருக்கும், எதையாவது தேடிக்கிட்டே இருக்கும். வயிறு நிறைஞ்சாலும் அலையிறதையும் தேடுறதையும் நிறுத்தாது. நாயினுடைய இயல்பான குணம். அதை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற பொழுது இவனுக்கான உதாரணம் ஃபமசலுஹு கமசலில் கல்பு, நாயை போன்றதாகும். இன் தஹமில் அலைஹி எல்ஹஸ், அந்த நாயை நீ துரத்தி விட்டாலும் நாக்க தொங்க போட்டுட்டு தான் இருக்கும்.
துரத்தி விடாம உட்கார வச்சு சோத்தவே வச்சு கொடுத்தாலும் அவ் தத்ருக்குஹு எல்ஹஸ், அது துரத்தி விடாம கூடவே வச்சு உணவு கொடுத்தாலும் அப்பவும் நாக்கு தொங்க போட்டுதான் இருக்கும். நாக்கை தொங்க விட்டு அலைவது ஒரு வகையான தேடல், நிறைவேறாத ஆசையினுடைய அடையாளம். நாம் சாதாரணமாக பேசுகிற வழக்கில் தான் அல்லாஹ் சொல்கிறான், என்ன இப்படி நாக்கை தொங்க போட்டு அலையிற கேட்பாங்களா இல்லையா? ஒரு விஷயத்துக்கு படாத பாடுபடுகிற பொழுது அவனை கேவலமாக உலக மோகத்தில் மூழ்கி போனதை இந்த மாதிரி வார்த்தையில் சொல்கிறது. அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். அவன் துனியாவுடைய மோகத்திலேயே இருக்கிறனால குரானிக் நாலேஜ் வந்தாலும் அது பயன்படுறதில்லை. நாக்கை தொங்க விட்டு அலையும் நாயை போன்றவன் என்று சொல்லி மோசமான ஒரு உதாரணத்தை சொல்கிறான். இப்போ நாம் புரிஞ்சிக்க வேண்டிய பாடம், எவ்வளவுக்கு எவ்வளவு துனியாவில் மோகம் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம குரானை விட்டு விலகி விடுவோம். ஒரு அளவோடு உலகத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது. அளவு கடந்து போகிற பொழுது குரான் பயன்படாமல் போயிடும். அது எவ்வளவு பெரிய ஆலிம்சாவாக இருந்தாலும் அது மிஸ்யூஸ் ஆகும் அல்லது உபயோகப்படாமல் போகும். கொடுத்த நேமத்தை பயன்படுத்தலைன்னா அல்லாஹ் அந்த நேமத்தை பிடுங்கிடுவானா. நிறைய உதாரணங்கள் பார்க்கலாம். நாம் ஒரு ஆளுக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறோம், அவனுடைய பொழப்பை பார்க்குறதுக்கு கஷ்டப்படுறான், எப்படியாவது அவன் பொழைச்சிட்டு போகட்டும்னு சொல்லிட்டு அவனுடைய வாழ்க்கைக்கு வருமானத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறோம். அந்த பொருளை அவன் பயன்படுத்தாமல் மூளையில் போட்டு துருப்பிடிக்க வச்சானாக்கா கொடுத்தவங்களுடைய மனசு என்னவா இருக்கும்? இதுக்காக உனக்கு கொடுத்தேன், இது உனக்கு வேண்டாம், கொடுத்துரு, யாருக்கு பயன்படுதோ அவனுக்கு கொடுத்துட்றேன். அல்லது அந்த பொருளை தவறாக பயன்படுத்துகிற பொழுதும் கொடுத்தவன் திரும்பி வாங்கிடுவான். அப்போ யூஸ் பண்ணாமல் விட்டாலும் தப்பு, தப்பாக யூஸ் பண்ணாலும் தப்பு. அதே மாதிரி இறை ஞானம், வேத வழிகாட்டுதல் என்பது பயன்படுத்தப்படணும். பயன்படுத்தாமல் சும்மா வச்சிருந்தாலும் அதனால் அவனுக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது மட்டுமல்ல, அவன் கெட்டு போகத்தான் செய்வான். தப்பான முறையில் பயன்படுத்தினாலும் அதனால் கெட்டு போவான். நிறைய ஆலிம்கள் தவறுக்கு குரான் வசனங்களையே ஆதாரமாக காமிக்கிறது உண்டு. குரான் வசனங்களையே ஆதாரமாக காமிக்கிறது உண்டு. நேற்றைய தினம் ஒரு வீடியோ பார்க்க நேர்ந்துச்சு. கேரளாவினுடைய ஒரு ஆலிம்சா பேசுகிறார். இறந்து போன ஒரு அவுளியா, இறந்து போன ஒரு அவுளியா டெய்லி ஒரு பெண்ணுடைய பக்கத்தில் வந்து படுத்துட்டு, மனிதன் ஒரு கணவனும் மனைவியும் எப்படி தாம்பத்தியத்தில் ஈடுபடுவாங்களோ அப்படி ஈடுபட்டுட்டு திரும்பி போறார். இப்படி ஒரு ஆலிம்சா பேசுறார். இப்போ அவுளியாக்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி பயிர்க்கிறதுக்காக வேண்டி மலையாளத்தில் இறந்து போனால் ஒரு ஆலிமே டெய்லி ஒரு குறிப்பிட்ட பெண்ணிட்ட என்ன செய்கிறாராம், ஒரு உருவத்தில் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டு போய்விடுகிறார்.
அவுலியாக்களுக்குரிய சிறப்புன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறார். இஸ்லாத்தினுடைய எந்த அம்சத்தில் இதை நியாயப்படுத்த முடியும்? அப்ப ஆலிம் என்கிற பெயரில் வந்து இறை ஞானம் கிடைச்சிருக்கிறதா, வேத ஞானம் கிடைச்சிருக்கிறதா சொல்லக்கூடியவர்கள் அதை தப்பாக பயன்படுத்துறதுக்கு ஒரு உதாரணம். இப்போ மூசா நபியினுடைய காலத்தில் இருந்த மனுஷனை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கேரக்டர் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே இந்த நாய் உதாரணம் பொருந்தும் சொன்னால் கூட, சில வசன வியாக்கியானம் செய்யக்கூடிய ஒரு முஃபஸிர்கள் மூசா நபியுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மனுஷனை குறிப்பிடலாம் என்று கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பல்ஆம் இப்னு பாஊரா என்பது அவனுடைய பேர். மூசா நபியினுடைய தாவா பணிக்கு அசிஸ்டண்ட் வேலை பார்த்து மூசா நபி தன் கூடவே வச்சிருந்தார் அவனை. ஒரு அறிஞன், மார்க்க அறிஞன், தன்னுடைய அழைப்பு பணிக்கு உதவியாளனாக அவனை பயன்படுத்திட்டு இருந்தார். நல்ல ஆபிது, வணக்கசாலி, அறிவாளி. அதனால அல்லாஹ் அவனுக்கு ஒரு 3 துவாவை பயன்படுத்துறதுக்கு வாக்களிச்சிருந்தானா. 3 வரம், நீ கேட்டால் உனக்கு உடனடியாக அதனை நான் சாத்தியப்படுத்தி தருகிறேன். 3 துவா நீ கேட்டால் உடனடியாக அது சாங்ஷன் செய்யப்படும். எப்போ வேணாலும் நீ அதை பயன்படுத்திக்கலாம். அந்த பயன்படுத்தி என்ன வேணாலும் நீ கேட்கலாம். 3 துவா, 3 வரம். அந்த மனுஷன் சமயம் வரும்போது இந்த 3 துவாவை பயன்படுத்தலாம் என்று சொல்லி அதை பயன்படுத்தாமல் வச்சிருந்தான். ஆனால் வாய்ப்பு கேடாக இந்த மனுஷன் அல்லாவிடமிருந்து கிடைச்ச இந்த 3 வரத்தை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்திருக்கணும். யார்கிட்ட சொன்னாலும் சொந்த பொண்டாட்டிட்டு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொம்பளைகள்கிட்ட ஒரு ரகசியம் சொன்னால் அது நிற்காதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக பெண்கள் வந்து சீக்கிரமாக அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணிடுவாங்க, அவங்க மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு. அந்த மனுஷன் அப்படி அல்லாவிடமிருந்து கிடைச்ச அந்த 3 துவாவினுடைய அந்த வாய்ப்பை மனைவிட்டு சொல்லியிருந்தாங்க. சமயம் வரும்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம், இப்போ வேண்டாம், நமக்கு ஒரு நல்ல தேவை வரும் பொழுது இந்த துவாக்களை பயன்படுத்தி தேவையானதை சாதிச்சுக்கலாம். இந்த வரம் கிடைச்சப்போ அந்த மனைவி சொன்னாலாம், 3ல் ஒரே ஒரு துவாவை மட்டும் எனக்காக வேண்டி யூஸ் பண்ணுங்க. உங்கள் அருமை மனைவி இல்லையா நான், எனக்காக அந்த துவாவில் ஒரு துவாவை யூஸ் பண்ணுங்க, துவா கேட்டு எனக்கு உள்ளது வாங்கி கொடுங்க. சரி, என்ன வேணும்? இஸ்ரேல் நாட்டிலேயே மிகப்பெரிய பேரழகியாக நான் மாறணும். பொம்பளைகளுக்கு வேற என்னதான் இருக்கும்? பொம்பளையுடைய அதிகபட்ச அஜெண்டா சொந்த அழகு, அதில் தான் அதிகபட்ச சிரத்தை எடுத்துக்குவாங்க. பொதுவான நிலைமை சொல்கிறேன். அந்த அம்மா இஸ்ரேல் நாட்டிலேயே மிகப்பெரிய பேரழகியாக நான் மாறணும், உங்களுடைய அருமை மனைவியுடைய அந்த ஆசையை 3 துவாவில் ஒரு துவாவை பயன்படுத்தி நிறைவேற்றி கொடுங்கள். அந்த மனுஷனை யாரெல்லாம் என் மனைவியை பேரழகியாக ஆக்கு அப்படின்னு சொன்னான்னா அந்த அம்மா பேரழகியாக மாறிடுச்சு.
கொஞ்ச நாள் போச்சு. அந்த அம்மாவுக்கு மனசுக்குள்ள ஒரு கர்வம் வந்துச்சு. உலகம் மகா பேரழகியா இருக்கிறேன், ஆனால் எனக்கு சமமான அழகுல என் புருஷன் இல்லை, என் புருஷன் என்னுடைய அழகுக்கு பொருத்தமான ஆளா இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள வந்துருச்சு. பேரழகியாயிருச்சே. உடனே அந்த மாதிரி கணவன்ட்டு டீல் பண்ண ஆரம்பிக்குது. அழகில்லாதவன் நீ, நான் உலகமாக அழகி அப்படிங்கிற அதில் இது அந்த ஆள் புரிஞ்சோடனே கோபம் வந்துருச்சு. உடனே அந்த ஆள் என்ன செஞ்சார், ரெண்டாவது துவா பயன்படுத்தி பொண்டாட்டியை நாயா மாறு, யாரெல்லாம் என் பொண்டாட்டியை நாயா மாத்திரு அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா நாயா மாறிடுச்சான். இந்த ஹதீஸில் பழைய கால இஸ்ரவேல் சம்பவத்தில் நடக்கிறது, ஹதீஸில் வரக்கூடிய சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரேல் நாட்டில் பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் நடந்த ஏராளமான சம்பவங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு சம்பவம் தான் இது. அந்த நாயா மாறினோடனே ஊருக்குள்ளே எல்லாருமே அதை பற்றி அதிசயமாக பேசுகிறாங்க. இந்த மனுஷனை பற்றியும் பேசுகிறாங்க, சொந்த பொண்டாட்டியை நாயா மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. கொஞ்ச நாள் ஆச்சு, ஊருக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த மக்கள் வெளியே தலை காட்ட முடியல. எல்லாருமே நாயிண்ட மக்களை நாயிண்ட மக்களைன்னு கூப்பிட்றாங்க. அங்கிருந்து தான் அது மாதிரி வந்துச்சு, நாயிண்ட மோனே அப்படின்னு கூப்பிட்ற பழக்கம் அங்கிருந்து வந்திருக்கலாம். ஊருக்குள்ளே இவங்க அம்மா நாயா இருக்கிறத தெரிஞ்சு, ஏ நாயோட பையனே இங்கே வாடா அப்படின்னு நல்லா கூப்பிட ஆரம்பித்தோன்னே அந்த மக்களுக்கு ரொம்ப அவமானமாக போய் தகப்பன்ட்ட வந்து சொல்கிறாங்க, பாப்பா எப்படியாவது மறுபடியும் அம்மாவை பழைய நிலைமைக்கு மாற்றுங்க, அழகியாக மாற்றுறீங்களோ இல்லையோ, அழகாகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரியாவது மாற்றிருங்க, ஊருக்குள்ளே போகிற என்ன நாயிண்ட மக்களேன்னு பேசுகிறாங்கோ அப்படின்னு சொல்லி சங்கடத்தை சொன்னோன்னே அந்த மூணாவது துவாவை பயன்படுத்தி யாரெல்லாம் என் மனைவியை பழையபடிக்கு மாத்தீரு அப்படின்னு துவா செஞ்சார். எவ்வளவு அற்புதமான மூணு வாய்ப்பு. உனக்கு மூணு துவா கேட்கறதுக்கு உண்டான சான்ஸ் தர்றேன், என்ன வேணுமோ எப்போ வேணுமோ எதை வேணுமானாலும் கேட்டுக்கோ, உனக்கு நான் அதனை நிறைவேற்றி தருவேன்னு அல்லாவிட்டிருந்து ஒரு மூணு துவா கிடைச்சா ஒரு மனுஷன் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். உத்தரவாதமான பிரார்த்தனை, உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய பிரார்த்தனை. நமக்கெல்லாம் கிடைச்சா நாம் எதுக்கு ஆசைப்படுவோம்? யாரெல்லாம் எப்படியாவது என்ன சொர்க்கவாசியாக மாற்றிரு. அதிகபட்சமாக ஒரு ஈமானிய உணர்வு அப்படித்தானே வரும். இந்த மூணு துவாவும் துனியாவுக்கு தான் பயன்பட்டுச்சு. ஒரு சாதாரணமாக அழிஞ்சு போகக்கூடிய அழகுக்கு பயன்படுது. மனைவியின் மீது இருக்கக்கூடிய ஆசையில் மனைவியின் ஆசை நிறைவேற்றுறதுக்கு ஒரு துவா போச்சு. அதனாலேயே தனக்கே வேட்டு வருதுன்னு சொன்னால் ரெண்டாவது துவாவும் போச்சு. மக்களுடைய விருப்பத்துக்காக வேண்டி மூணாவது துவாவையும் சாதாரணமாக பயன்படுத்தி முடித்ததாக பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நபிகளார் சொல்ல, இந்த சம்பவத்தில் குறிப்பிடப்படும், இந்த வசனத்தில் குறிப்பிடப்படுகிற மனிதன் இந்த பில்யாம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடிய மூசா நபியினுடைய தோழனாக இருந்தவர் தான் என்று சில தப்சீரில் போடப்படுகிறது. அப்போ வேத அறிவு கிடைத்த பிறகும் கூட உரிய முறையில் அதனை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் அது அவர்களுக்கும் பயன் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பயன் இல்லாமல் உலகத்தினுடைய தேவைகளுக்காக வேண்டிய பயன்படும் என்பதற்கு உதாரணமாக இந்த வசனத்தினுடைய விளக்கத்தில் வருகிறது. திரும்பவும் இந்த வசனத்தை பார்க்கலாம். வத்துலு அலைஹிம், நபியே இந்த மக்களுக்கு நப அல்லதி ஒரு மனிதனை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள். அவன் ஆத்தைனாகு ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களின் அறிவை அவனுக்கு நாம் வழங்கி இருந்தும், ஃபன்சலக மின்ஹா, அந்த வசனங்களின் வழிகாட்டுதலை விட்டு அவன் நழுவி ஓடினான். ஃபஅத்பாஹு ஷைத்தான், ஷைத்தான் அந்த மனிதனை பின்தொடர்ந்தான். ஃபகான மினல் ஹாவீன், வழிகட்டவர்கள் அவனும் ஒருவனாகிவிட்டான். வலவு ஷஅனா லரஃபஅனாஹு பிஹா, நாம் நாடியிருந்தால் அந்த வசனங்களின் மூலம் அவனை நாம் உயர்த்தி இருப்போம். வலாக்கின்னஹு அஹ்லத இலல் அர்து, மாறாக அவன் பூமியிலேயே மோகம் கொள்ள ஆரம்பித்தான். வத்தபா ஹவாஹு, மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பித்தான். ஃபமசலுஹு கமசலில் கல்ப், இவனுடைய உதாரணம் நாயினுடைய உதாரணம் போன்றது. இன் தஹமில் அலைஹி எல்ஹஸ், அந்த நாயை நீ துரத்தி விட்டாலும் நாக்கை தொங்க விட்டு கொண்டுதான் இருக்கும். அவ் தத்ருக்குஹு எல்ஹஸ், அல்லது துரத்தி விடாமல் உன்னோடு வைத்து கொண்டாலும் அதனை நாக்கை தொங்க விட்டு கொண்டுதான் இருக்கும். தாலிக்க மசலுல் கௌமில்லதீன கஸபு பி ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை யார் பொய்யாக்குகின்றார்களோ அவர்களுக்கான உதாரணம் இதுதான். ஃபக்சுசில் கசஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன், எனவே நபியே மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இது மாதிரியான நிகழ்வுகள் கிஸ்ஸாக்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. ஏழாவது அத்தியாயத்தில் 175, 176 ஆகிய இரண்டு வசனங்களில் இந்த செய்தி இடம்பெறுகிறது. எனவே குரானிய செய்திகளை வெறுமனே கேட்டோம் கடந்தோம் என்றில்லாமல் முடிந்த வரைக்கும் வேத வசனங்களினுடைய அறிவை சொந்த வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.